ஹாய் மக்களே, welcome to PKM Lakshmi channel. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் நிறைய காய்கறிங்க. நான் ஊருக்கு 4-5 நாளாக வந்து திருச்சி போயிருந்தேன். சாருக்கு வந்து இங்கேயே சென்னையே ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. அதனால் சரி அங்கே இருக்கிற திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு இங்கே வருவோன்னு பார்த்தா சொரக்காய் போகும்போது சின்னதாக இருந்தது. வந்து பார்த்தாக்கா கிட்டத்தட்ட 2 கிலோ இருக்கும் போல இருக்குது. நல்ல பெரிய சொரக்காய். சரி ஓகே, நம்ம வந்து இன்றைக்கி பறிச்சிடலான்னு சொல்லிட்டு சொரக்காய், அப்புறம் வந்து பாகக்காய், பீக்கங்காய், அது இதுன்ட்டு நிறைய காய்கறிகள் வந்து ஹார்வெஸ்ட்டுக்கு தயாராக இருக்குங்க. அந்த ஹார்வெஸ்ட் இன்றைக்கி என்னென்ன காய்கறியெல்லாம் பறிக்கிறோம், என்னென்ன சாம்பார் வைக்கிறோம், என்ன கூட்டு வைக்கிறோன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்க முதல்ல சொரக்காய், குண்டு சொரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, சிட்டு சொரை, குண்டு சொரை, நீல சொரை. சொரக்காயில் ஒரு திட்டக்கட்ட நிறைய ரகங்கள் இருக்குது. ஆனால் நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குண்டு சொரக்காய் ஒரு 3 செடி போட்டதில் ஒன்று வந்து பறிக்கிற மாதிரி இருக்குது. அதை பறித்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பீக்கங்காய் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ஒரு நேரம் கூட்டு வைக்கிற அளவுக்கு இருந்தது. அதையுமே நான் பறிச்சுக்கிட்டேன். புடலங்காய் பார்த்திங்கன்னா 2 வகை புடலை போட்டேன். பாம்பு புடலை, அதாவது நான் 9 அடி வரும் பார்த்திங்களா, அந்த பாம்பு புடலை. அப்புறம் குட்டை ரகம் வந்து பச்சை புடலை, வரி புடலைம்பாங்க. இது வந்து வரி புடலை, குட்டை ரகம். இதுலேயே லாங் வந்து நான் ஏற்கனவே போட்டிருந்தேன் போன பட்டத்துக்கு. ஆனால் வந்து இந்த வாட்டி சரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேனு குட்டை ரகம் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் மூக்குத்தி அவரையும் நிறைய பூவுங்க, நிறைய பூ இருந்தது. சரி ஓகே, இனிமேல் நமக்கு தொடர்ச்சியாக வந்து காய்கறி கிடைக்கும்ன்ட்டு இதையுமே ஹார்வெஸ்ட். பாவக்காய் பார்த்திங்கன்னா மேலேயே 3 நாள் இருக்குது, நமக்கு எட்ட மாட்டேங்குது. இருந்தாலும் சரி ஓகே, எட்டுற வரைக்கும் நம்ம பறிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பறிக்கிறேன். ஏன்னா கீழே இருக்குது லேட்ரு, அதை எடுத்துகிட்டு வந்து மேலே செகண்ட் ஃப்ளோர் கொண்டு வந்து இதை ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்குள்ளேயும் போதும் போதும்னு இருக்குது. ஏகப்பட்ட வேலைகளுமே அதிகமாக இருக்கிறனால நம்ம கைக்கு என்ன எட்டுதோ அது வரைக்குமே நான் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறேன். மேலே வந்து 3 பாகக்காயை வந்து பழமாக விட்டுட்டேன், யாராவது கேட்டால் கொடுக்கலான்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா 9 அடி புடலை, நீட்டு புடலைம்பாங்க இல்லையா, பாம்பு புடலை. இதுதான் ஏற்கனவே நான் ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி போட்டேன் பாம்பு புடலை. அதில் நிறையா ஹார்வெஸ்ட்டுமே எடுத்திருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து தான் இந்த பாம்பு புடலையை வந்து நான் இந்த வாட்டி போட்டிருக்கேன். போட்டு பந்தல் ஏற்றி விட்டாக்கா பந்தல் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ரொம்பவே மோசமாக அப்படியே சாஞ்சு போயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி ஓகே, இதெல்லாம் இதுமே அந்த மழைக்காலம் முடியட்டும், ஒரு மாதம் கழித்து எடுத்து கட்டிக்கலாம், இப்போதைக்கு ஹார்வெஸ்ட் பண்ணுற வரைக்கும் பண்ணுவோன்னு சொல்லிட்டு நிறையா பாகக்காய் எடுத்திருக்கேன். தம்பட்டை அவரை எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குடமிளகா. எல்லாருமே ஐயோ குடமிளகா உங்கள் வீட்டில் வந்து இருக்குது, விதைகள் கலெக்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு. இதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாதுங்க. நீங்கள் கடையில் வாங்குறீங்க இல்லையா குடமிளகா, அது வந்து நீங்கள் வந்து க்ரீன் கலர் வாங்காதீங்க, நிறையா பேருக்கு தெரியாது.
க்ரீன் கலர் வாங்கிட்டு வந்து அதே வந்து விதை வந்து சேகரித்து போடுவாங்க. அது முளைக்காது, முளைப்பு திறன் கம்மியாக இருக்கும். நான் சொல்கிற டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். 100% வந்து உங்களுக்கு குடமிளகா உங்கள் வீட்லேயே ஒரு 4 தொட்டி இருந்ததுன்னா ஒரு கூடை நிறையா குடமிளகா கிடைக்குங்க. நான் 2 செடியிலேயே பார்த்தீங்கன்னா போன வாட்டிலாம் தெரியும், 5-6 குடமிளகா ஒரே டைமில் பறித்து கிரேவி அப்படியே ஒரு கடாய் ஃபுல்லுமே இருந்தது. அந்த என்ன டிப்ஸுன்னு சொல்கிறேன். தயவு செஞ்சு இந்த தக்காளி ரகம் மட்டும் இந்த மாதிரி போடாதீங்க. நான் இந்த வாட்டி ஏமாந்து இந்த பட்டத்துக்கு போட்டுட்டேன். எனக்கு வந்து அது பெருசாக என்ன சொல்கிறது, இன்ட்ரெஸ்ட்டு கிடையாது இந்த மாதிரி தக்காளி ரகம்லாம். நம்ம வீட்டில் வந்து நார்மலாக நம்ம வீட்டில் சமைக்கிற தக்காளியே வந்து பிழிஞ்சு விடுங்க. பிழிஞ்சு விட்டிங்கனாவே நல்லா தக்காளி, நாட்டு ரக தக்காளின்னு நீங்கள் போய் மார்க்கெட்டில் கேட்டாவே கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் அதை வாங்கிட்டு வந்து வீட்டிலே வந்து பிழிஞ்சு விடுங்க. எந்த தக்காளி வளர்த்தாலும் சரி, இப்போ பெங்களூர் தக்காளியாக இருந்தாலும் சரி, நாட்டு தக்காளியாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி நிறைய தக்காளி ரகங்களில் மார்க்கெட்டில் கிடைக்கும். உங்களுக்கு அந்த தக்காளியோட விதைகளை வந்து அப்படியே பிழிஞ்சு விடுங்க. அப்புறம் நான் சொல்ல மறந்துட்டேன், குடமிளகா சொல்லியிருந்தேன், அந்த க்ரீன் கலரு, அதில் வந்து காய வச்சு நீங்கள் போடவே போடாதீங்க. முளைப்பு திறன் ரொம்பவே கம்மியாக இருக்கும், முளைக்கவும் முளைக்காது. அது பச்சை கலர் வந்து எப்படின்னா நல்லா வந்து டார்க் ரெட்டாக ஆகும் பார்த்தீங்களா குடமிளகா. அந்த பச்சை தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாளடைவில் சிகப்பு கலராக மாறும். அந்த குடமிளகா, சிகப்பாக இருக்கிற குடமிளகா தான். இப்போ வரமிளகா பாருங்கள், நீங்கள் பச்சை மிளகாவை போட்டிங்கன்னா வராது. அதுவே காஞ்ச மிளகாவை போட்டிங்கனாக்கா நிறையா வரும் பார்த்தீங்களா. நீங்களே நார்மலாக சமைக்கிற மிளகாவையே நீங்கள் தூத்தி போடுங்களேன், வராதுங்க. அதே மாதிரி காஞ்ச மிளகா வர மிளகாவை போட்டிங்கன்னா வரும். அந்த மாதிரி தான் அதே டெக்னிக் தான் இது. பச்சை கலர் குடமிளகாவை நீங்கள் தயவு செஞ்சு விதைக்காக எடுக்காதீங்க. சிகப்பு கலர் குடமிளகாவை நீங்கள் தயவு செஞ்சு 100% யூஸ் பண்ணிக்கலாம். அதை நீங்கள் சேகரித்து ஒரு 6 மந்த் வரைக்குமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து நீங்கள் விதைகள் நீங்கள் போட்டு உங்கள் வீட்டிலேயே குடமிளகா வளர்க்கலாம். குடமிளகா வளர்க்குறது பச்சை மிளகா மாதிரி தாங்க. எனக்கு பச்சை மிளகாவும் என் கைக்கு நல்லா வரும், குடமிளகாவும் நல்லா வரும். நான் எந்த செடி போட்டாலுமே எனக்கு வந்து அது முளைச்சி சூப்பர் ஹார்வெஸ்ட் கொடுக்கும். ஏன்னா அது வந்து நான் எப்படி வச்சாலும் சரி, எப்படி இது பண்ணி அது எனக்கே நானே வந்து எனக்கு ஒரு வாட்டி கூட விதைகள் போட்டோ இல்லை செடிகள் கட்டிங்ஸ் வச்சோ ஃபெயிலியரே கிடையாது. ஏதாவது ஒரு சில பிளான்ட் வந்து ஒரு 2-3 பிளான்ட் வராது. என்னென்னா அது ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன் இல்லைங்களா, வெத்தலை, அப்புறம் ஒரு சில பிளான்ட்டு எனக்கு எத்தனை வாட்டி வச்சாலுமே வராது. அதுக்கப்புறம் வந்து நான் இப்போ ட்ரை பண்ணேன். ஒரு வேளை வந்து பட்டம் தவறி இந்த வெயில் காலத்தில் வச்சனாலேயோ என்னமோ தெரியல, அது வரல எனக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வெத்தலை கொடி எனக்கு வராத வெத்தலை கொடியுமே எனக்கு சூப்பராக வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சிஸ்டர் கொடுத்தாங்க எனக்கு. நிறையா கூட நிறையா வந்து காய்கறி பறிச்சுட்டு இங்கேருந்து எடுத்துகிட்டு போகும்போது அதோட சந்தோஷம் அளவே கிடையாதுங்க. மருந்து இல்லாமல் நம்ம கைப்பட வளர்த்தி இத்தனை காய்கறி ரகங்கள் எடுத்துகிட்டு போகிறேன். கீழே கத்திரிக்காய், சொரக்காய், பாகக்காய், அப்புறம் வந்து பீக்கங்காய், தம்பட்டை அவரை, அதுக்கப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, இது எல்லாமே நான் வந்து என்னோடய கைப்பட நான் இன்றைக்கி எடுத்துகிட்டு போயிட்டு சூப்பராக ஒரு சமையல் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் வந்து நான் இன்றைக்கி வந்து என்ன எடுக்க போகிறேன்னா ஸ்வீட் லெமனுங்க. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் பழுத்தா. இந்த செடியில் விட்டோன்னாக்கா எனக்கு பழுக்க ரொம்ப நாள் ஆகிற மாதிரி இருக்குது. இதை நான் பறிச்சுட்டு போய் நான் கீழே வைக்கிறேன். கீழே வைக்கும்போது கண்டிப்பாக வந்து 2-3 நாளில் பழுத்து போயிடுது. அதனால் எடுத்துகிட்டுக்கிறேன். அதையுமே ஒரு 4-5 இருக்குது, ஒரு 2 எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பூ பார்த்திங்கன்னா நிறைய கலருன்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கினேன் ஒரு சிஸ்டர்கிட்ட. ஆனால் பார்த்திங்கன்னா ஏற்கனவே பூத்ததும் இதே கலர் தான், திரும்ப வந்து இதே கலர் தான் 2 செடியிலையுமே பூத்துருக்கு. சரி ஓகே பரவாயில்ல, நம்ம ஆசைப்பட்டோம் ஒரு கலராக இருந்தாலும். ஆனால் 7-8 கலருன்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கினேன். சரி, ஏமாறுறது சில விஷயத்தில் சகஜம்தான். இன்றைக்கி வந்து சூப்பரான ஹார்வெஸ்ட் எடுத்துகிட்டு போயிட்டு அழகாக சமைச்சி ஹெல்த்தியாக சாப்பிட போகிறோம். நானுமே வந்து ஹோட்டலில் சாப்பிட தான் செய்வேன். வாரத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை 2 வாட்டியோ சாப்பிடுவேன். முடிஞ்ச வரைக்குமே நான் வீட்லேயும் சமைச்சிருவேன். இந்த மாதிரி ஹெல்த்தியாக கீரை காயின்னு நம்ம சமைக்கும்போது ஏதோ அது கொஞ்சம், அதாவது கடையில் வாங்குகிற இதுக்கு கொஞ்சம் வந்து நம்ம உடம்பு வந்து தாக்கு பிடிக்கும். நிறையா சிஸ்டர் வந்து என்கிட்ட கேட்டாங்க என்னன்னாக்கா, சிஸ்டர் நீங்கள் கம்பளி பூச்சியை எப்படி விரட்டுறீங்கன்ட்டு கமெண்ட்டில் கூட ஒரு சிஸ்டர், அவங்க பேர் கூட எனக்கு, அவங்க அடிக்கடி நம்மளோட கமெண்ட்டில் தொடர்ச்சியாக என்கிட்ட கேள்விகள் கேட்பாங்க. அவங்க கேட்டாங்க எப்படி நீங்கள் கம்பளி பூச்செல்லாம் விரட்டுறீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் நிஜமாவே சொல்கிறேன், நைட்டு நேரம் நான் எந்த மருந்துமே அடிக்கலை. நைட்டு நேரம் ஒரு 7 மணிக்கு வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து மேலே அப்படியே செடி மேலே சாப்பிட ஆரம்பிச்சிரும் இலைய. அந்த டைமில் லைட்டு போட்டுட்டு ஒன்று ஒன்றா வந்து கொன்னுடுவேன். ஏன் மருந்து அடிக்கிறது இல்லைன்னா அந்த மருந்து கூட நம்ம செடிகளை வந்து தாக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் தேடி தேடி ஒன்று ஒன்றா வந்து கொன்னுடுவேன். ஏன்னா நம்ம கண்ணில் வந்து எப்போவுமே செடியை வந்து ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். என்ன வந்து பூச்சி இருக்குது, மாவு பூச்சா இருக்கட்டும், அப்புறம் இந்த மஞ்சள் கலர் பூச்சா இருக்கட்டும், அஸ்வினி பூச்சா இருக்கட்டும், கம்பளி பூச்சா இருக்கட்டும், அப்பப்போ நம்ம வந்து செடிகளை வந்து பார்த்துட்டே இருக்கணும். எப்போ என்னால் வந்து பார்க்க முடியல, செடிகள் நாசமாகுதுன்னா நான் ஊருக்கு ஒரு வாரம் 4 நாள் 5 நாள் போகும்போது மட்டும்தான் என்னோடய செடிகள் வந்து இந்த மாதிரி பாதிப்பு அதிகமாகும். நான் இருந்தேனாக்கா அதை வந்து அப்பப்போ அப்புறப்படுத்திகிட்டே இருப்பேன். நான் ஊருக்கு போயிட்டு வந்ததும் பார்த்திங்கன்னா எல்லா இலையுமே சாப்பிட்டு சூப்பராக நாசம் பண்ணி வச்சுருந்தது. எல்லாத்தையும் நம்ம வந்து அழிச்சாச்சு. ஓகே நண்பர்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தயவு செஞ்சு என்னோடய வீடியோ பிடிச்சிருக்கு, நம்மளோட சேனலில் வர கண்டென்ட் பிடிச்சிருக்குனாக்கா எனக்கு வந்து லைக் கொடுங்க. அதுக்கப்புறம் ஐப்பு பட்டன் லைக் கொடுக்கும்போதே ஒரு ஸ்டார் மாதிரி வரும், அதை வந்து ஐப் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஓகே பாய் நண்பர்களே.